Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபை சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. ஆயுதம் தாங்கிய சகல படையினருக்கும் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. ஓயல் பரீட்சை தொடர்பில் விசேட அறிவிப்பு. வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதிக்குள் உள்ளாடையுடன் நுழைந்த நபர் அதிர்ச்சியில் தாய் மரணம். 13 வயது சிறுவனை ஈவிரக்கமின்றி தாக்கிய போலீஸ். சுதந்திர கட்சிக்குள் நிலவும் கடும் மோதல். கொழும்பில் அவசரமாக ஒன்று கூடும் உறுப்பினர்கள். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஏமாற்றப்பட்ட அவலம் தென்னிலங்கை அரசியல்வாதியின் மோசமான செயல். யாழ் பிரபல பெண்கள் பாடசாலைக்கு அருகில் விபச்சார விடுதி சிக்கிய அழகிகள். பாவனைக்குதவாத அரிசியை மக்களுக்கு வழங்கிய முல்லைத்தீவு பிரதேச செயலகம். அதிபர் தேர்தல் குறித்து ரணிலின் அதிரடி தீர்மானம். பால்மா விலை குறைப்பு தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பென விரிவான செய்திகள். மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் சற்று முன்னர் நாடாளுமன்றத்தில் உத்தேச மின்சார சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது அமைச்சர் இதனை சமர்ப்பித்துள்ளார். இந்த முன்மொழிவு விரைவில் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார தொழிலுக்காக சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்வதற்கும் தேசிய மின்சார மதியுரை பேரவையை தாபிப்பதற்காக ஏற்பாடு செய்வதற்கும் இச்சட்டத்தின் நியதிகளின்படி 2002ஆம் ஆண்டின் 35ஆம் இலக்க இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் தாபிக்கப்பட்ட இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார தொழிலுக்கான ஒழுங்குபடுத்துனராக இருப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்குமான தீர்மானங்கள் சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்புக்காக ஆயுதம் தாங்கிய படையினர் அனைவரையும் அழைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று சபைக்கு அறிவித்துள்ளார். இன்று காலை 9:30 மணியளவில் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமானதை தொடர்ந்து சபாநாயகர் இந்த உத்தரவை சபைக்கு அறிவித்தார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் 40 12வது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
எதிர்வரும் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையை இலக்காக கொண்டு இடம்பெறும் மேலதிக வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் எதிர்வரும் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் இடைநிறுத்தப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அன்றைய தினம் நள்ளிரவு 12 மணி முதல் இது நடைமுறைக்கு வரும் என அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த விதிகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளது. இதேவேளை அண்மையில் நடைபெற்ற உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் மே மாத இறுதியில் வெளியிடப்படும் எனவும் பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழக பெண்கள் விடுதியில் நபரொருவர் உள்ளாடையுடன் நுழைந்த சம்பவம் மாணவிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. பம்பைமடுவில் அமைந்துள்ள வவுனியா பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் இரவு வேளையில் மர்ம நபர் ஒருவர் உள்ளாடையுடன் உள்நுழைந்துள்ளார். இதனால் அங்கிருந்த மாணவி ஒருவர் அச்சமடைந்த நிலையில் கூக்குரலிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் தப்பியோடியுள்ளார். இதனையடுத்து இவ்விடயம் குறித்து பாதிக்கப்பட்ட மாணவி தாயாருக்கு தொலைபேசியூடாக இவ்விடயத்தினை தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்கனவே இருதய நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் இச்சம்பவத்தில் மனமுடைந்து நோயினால் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தால் மாணவிகள் விடுதியிலிருந்து முற்றாக வெளியேறியுள்ளமையுடன் இவ்வநீதிக்கு எதிரான நீதியினை கோரியுள்ளமையுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஏன் உள்ளனர் என்ற கேள்வியினையும் எழுப்பியுள்ளனர். இதேவேளை உள்ளாடையுடன் உள்நுழைந்த நபர் தொடர்பாக கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. 13 வயது சிறுவனின் தலையில் பலமாக தாக்கியதாக உப போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாயார் முறைப்பாடு அளித்துள்ளதாக மகவெல போலீசார் தெரிவித்தனர். மாத்தளை யடவத்த போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் மீதே இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறுவன் பந்தயத்துக்காக துவிச்சக்கர வண்டியை செலுத்தி சென்றதாக கூறி இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாயார் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலை அடுத்து வீடு திரும்பிய சிறுவன் திடீரென சுகையினமுற்ற தரையில் மயங்கி விழுந்துள்ளதாகவும் சிறுவனின் தாயார் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் நிலவும் சர்ச்சைக்கு தீர்வு காண்பதற்காக கட்சி உறுப்பினர்கள் இன்று கொழும்பில் அவசரமாக கூட உள்ளனர். இன்று பிற்பகல் 3 மணிக்கு கொழும்பு 10 DPIR மாவட்டத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கூட்டம் நடைபெறவுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் திலங்க சுமதிபால தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், ஆசன அமைப்பாளர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கொரியாவில் போட்டி பரீட்சையின்றி வேலை வாங்கி தருவதாக கூறி 500 இளைஞர்களிடமிருந்து சுமார் 2.5 கோடி ரூபாய் தென்னிலங்கையின் பலமான அரசியல்வாதியொருவர் பெற்றுக் கொண்டதாகவும் ஆனால் இதுவரை எவரும் அனுப்பப்படவில்லை எனவும் இளைஞர்கள் குழு ஒன்று குற்றம் சுமத்தியுள்ளது. அரசாங்கத்தினூடாக போட்டி பரீட்சையின்றி கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக குறித்த இளைஞர்களிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தென்னிலங்கை அந்த அரசியல்வாதி 500 இளைஞர்களிடமிருந்து தலா 40,000 ரூபாய் பணம் பெற்றுக் கொண்டதாகவும் தலா 1500 ரூபாய் கட்டணமாக பெற்று பயிற்சி வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு மாகுல பிரதேசத்தில் 6 நாட்களாக இடம்பெற்ற பயிற்சியில் இளைஞர்கள் குழு ஒன்று கலந்து கொண்டதாகவும் அந்த இளைஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விவசாயத்துறையில் பரீட்சையின்றி உடனடியாக வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என அரசியல்வாதி கூறியதாகவும் ஒரு மாவட்டத்துக்கு 50 வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். பயிற்சிக்கு சென்ற ஒவ்வொரு இளைஞரும் இந்த அரசியல்வாதியிடம் போலீஸ் அறிக்கை உள்ளிட்ட ஆவணங்களை கையளித்து 2 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் ஒரு இளைஞன் கூட கொரியாவிற்கு வேலைக்கு அனுப்பப்படாததால் செலவு செய்த பணத்தை மீண்டும் பெறுவதிலும் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த இளைஞர் குழு கவலை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலம் தங்கும் விடுதி என்ற பெயரில் இயங்கி வந்த விபச்சார விடுதி போலீசாரால் திடீரென முற்றுகையிடப்பட்டு அங்கிருந்த அலங்கிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் நகரில் அமைந்துள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு அண்மையில் தங்கும் விடுதி என்ற பெயரில் இயங்கி வந்த விபச்சார விடுதியே இவ்வாறு போலீசாரால் நேற்றிரவு சுற்றி வளைக்கப்பட்டது. இதன்போது விடுதியில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் 4 அழகிகளும் விடுதி உரிமையாளரும் கைது செய்யப்பட்டனர். தொலைபேசி இலக்கங்களூடாக விடுதியில் அழகிகளை ஒப்பந்தம் செய்து பலரும் அங்கு சென்று வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மக்களுக்கு காலாவதியான பாவனைக்குதவாத அரிசி பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு மானியம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் தற்போது மக்களுக்கு அரிசி பொதி வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்டு வாழும் மக்களுக்கும் அரிசி பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மக்களுக்கு வழங்கப்பட்ட அரிசி பொதியில் காலாவதி தேதி 2024 3ஆம் மாதம் 25ஆம் தேதி என அச்சிடப்பட்டுள்ளது. அத்தோடு வழங்கப்பட்ட குறித்த பொதி அரிசியும் பழுதடைந்த நிலையிலே இருப்பதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் கூறுகையில், நேற்றைய தினம் வழங்கப்பட்ட அரிசி பொதிகள் சில காலாவதியானதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதனையடுத்து அரிசி வழங்கப்பட்டவர்களின் தரவுகளை இன்றைய தினம் பெற்று மீண்டும் அவர்களுக்கு தரமான அரிசி பொதிகள் வழங்கப்படும் என அவர் உறுதியளித்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் காலாவதியான அரிசி வழங்கப்பட்டமை தொடர்பில் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் நிச்சயமாக போட்டியிடுவேன் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவிடம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை அதிபர் ரணில் எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் அதிபர் வேட்பாளரை அறிவிப்பதாக அக்கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச ரணிலிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அதிபரிடம் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே பசில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்சவிடம் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை மீண்டும் குறைப்பதற்கு தீர்மானம் எதுவும் எடுக்கப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் அசோக பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் பால்மாவின் விலை திருத்தம் தொடர்பில் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் இடம்பெறவில்லை என்று அசோக பண்டார குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் கடந்த மாதம் பால்மா இறக்குமதியாளர்கள் 400 கிராமுக்கு 60 ரூபாவாலும் ஒரு கிலோகிராம் ஒன்றுக்கு 150 ரூபாவாலும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி தற்போது பால்மா சந்தையில் பல்வேறு விலைகளுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் பால்மாவின் விலையை குறைப்பது தொடர்பில் இதுவரை எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை எனவும் அசோக் பண்டார தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மீண்டும் பால்மாவின் விலையை குறைப்பதாக நியூசிலாந்தில் இருந்து பால்மாவை இறக்குமதி செய்யும் நிறுவனம் ஒன்று நேற்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.